வணக்கம்ப்பா. இந்த சுகர் உள்ளவங்க, அப்புறம் கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குங்கிறவங்க, உடம்புல இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்னதே நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இந்த நான் சொல்கிற லவங்கப்பட்டை பொடி தேநீர் அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து அதெல்லாம் சௌகரியமாகும். சர்க்கரை வந்து கண்ட்ரோலில் இருக்கும். எப்படின்னா லவங்கப்பட்டை ஒரு ஐம்பது கிராம் போதும். ஐம்பது கிராமை வாங்கி நல்லா ஒடிச்சு போட்டு லேசாக சூடுபடுத்திக்கலாம். இல்லை வெயிலில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். சூடுபடுத்திட்டு அப்புறம் நீங்கள் பொடிச்சு வச்சுக்கலாம். நல்லா நைஸாக பொடியை அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் அந்த பொடியை எடுத்து போட்டு கலந்து, நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். வேணால் தேன் வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நீங்கள் குடிச்சிட்டு, சர்க்கரை நோயில் இருக்க இருக்கவங்க தேன் சேர்க்கக்கூடாது, வெறும் இதாகவே நீங்கள் குடிக்கலாம். மற்றபடி கெட்ட கொழுப்பு இருக்கவங்க தேன் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து நல்லா சப்பி சுவைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் எதுவுமே சாப்பிட வேணாம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, அடுத்து நீங்கள் டீ காப்பி குடிக்கணுன்னா கூட குடிச்சிக்கோங்க. ஆனால் அரை மணி நேரம் எதுவும் சாப்பிடாதீங்க. நீங்கள் மருந்து மாத்திரையோடு இதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எல்லாம் கண்ட்ரோலில் வரும். நீங்கள் நல்லா சாப்பிட்லாம் இதை. ஆனால் ஐம்பது கிராமுக்கு மேலே செய்ய வேணாம். ஏன்னா அதோடய பவர் போயிடும் பொடியாக அரைக்கும் போது. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்தால் கூட வந்துட்டு போகுது. அதுக்கு மீறி திருப்பி நம்ம ஒரு ஐம்பது கிராம் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம்.